சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்லான்னு தோன்ற மாதிரி நல்ல பால்லையே சூப்பரான பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் முழுக்க முழுக்க பால் சேர்த்துருக்கனால ரொம்ப டேஸ்டான ஒரு பால் கொழுக்கட்டையாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் பால் ஊற்றி அதை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்படி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இதை கையில் எடுத்து இப்படி பார்த்தோம் அப்படின்னா மாவு வந்து கையில் ஒட்டி வராமல் இருக்கணும். ஸோ அதுதான் நமக்கு பதம். பாலில் நம்ம மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா பால் கொழுக்கட்டை நல்ல கலராக, அதாவது நல்லா பியூர் ஒயிட் கலரில் நமக்கு தெரியும். தண்ணியிலையும் பிசையலாம், ஆனால் பாலில் இன்னும் கொஞ்சம் கலராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எல்லா மாவுலேயும் உருண்டைகள் வந்து உருட்டி வச்சிடலாம். இப்போ பாப்பா வந்து செஞ்சிட்ருக்கா, கூட குழந்தைங்க இருந்ததுன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கையை கழுவிட்டு வந்து உட்காந்து இந்த மாதிரி செய்ய சொல்லுங்கள். இதெல்லாம் நான் செஞ்சேன், அங்கே இருக்கிறதெல்லாம் பாப்பா செஞ்சா. இது ஃபைனலாக நம்ம கொடுக்கும்போது இது நீ செஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுத்து பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். ஸோ அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றிக்கலாம். இந்த பால் வந்து நான் ஆல்ரெடி ஹீட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ண பால் தான் இது. வந்து பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, அதில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் போல் பால் வந்து ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதுக்காகனா அந்த பாலில் நம்ம ஊற்றி கரைக்கிறதுக்காக. அப்படி கரைச்சோம் அப்படின்னா பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக வரும். உங்களுக்கு திக்னஸ் இன்னும் அதிகம் வேணும்னா இன்னும் 2 ஸ்பூன் சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச பால் கொழுக்கட்டை நல்லா பியூர் ஒயிட்டில் இருக்குது, நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாலில் ஊற்றி பிசைஞ்சோன்னா அதுதான் அதில் நல்லா சூப்பராக கலர் தெரியும். ஸோ அது இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த சூடு ஆல்ரெடி பாயில் பண்ண பால் தான். ஸோ ஒரு சூடு வரட்டும். கொஞ்சம் சூடு ஆனதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. இந்த பால் வந்து ஒரு அரை லிட்டர் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா ஒரு 5 ஸ்பூன் பக்கம் பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு கப் மாவு வந்து நம்ம எடுத்திருந்தோமா, ஒரு டம்ளர் மாவு. ஸோ அதுக்கு இந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ கூட குறைய பார்த்து போட்டுக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா பால் கலர்லேயே அப்படியே நல்லா ஒயிட், ப்யூர் ஒயிட்டில் சூப்பராக இருக்கும். ஆனால் அது ஹெல்த்துக்கு கொஞ்சம் நல்லதில்லை. ஸோ அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு கொதி வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுறலாம்.
ஒரு கொதி வந்ததும் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் வந்திருக்குன்னு செக் பண்ணிவிட்டு, நல்லா திக்னஸ் ஆனதுக்கப்புறம் ஏலக்காய் 2 உடச்சி போட்டுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பால் கொழுக்கட்டையை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பால் கொழுக்கட்டையை இதில் எல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அது கெட்டி பிடிச்சிரும், இன்னொன்று அடி பிடிக்கும். ஸோ அதனால கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து வராது. ஸோ அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை எல்லாம் கலந்துட்டோம். ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணனால இது ஒரு ஹீட் ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிலாம் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் துருவல் வந்து இதில் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சேர்த்தலை, ஸோ வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிக்கும் நம்ம வெயிட் பண்ணோன்னா. ஸோ அது அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் சர்வ் பண்ண போகிறேன். எடுத்து ஒரு சின்ன பவுலில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. சாப்பிட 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 தோணிகிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த பால் கொழுக்கட்டை. மிஸ் பண்ணாமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை செஞ்சு பாருங்கள்.